ஈரான் அப்படின்னு சொல்கிற அந்த செய்தியை கேட்ட உடனே, என்னப்பா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த போகிறாங்களா? அட நீங்கள் வேற, அப்படிலாம் ஒன்றும் நடக்கவே நடக்காது போலங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ வாய்ஸ் அவுடாலாவது விடாமல் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தான் Tamil Pokkishamத்தில் பார்த்தோம். அப்போ இப்போ எந்த செய்திக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே ஒரு பார்டர் இருக்குது. அந்த எல்லையை காட் பண்ணுறதுக்கு ஈரான் ட்ரை பண்ணுறாங்க. இல்லீகலாக நிறைய பேர் உள்ளே வந்துடுறாங்க. அப்படி வர்றவங்களால நிறைய பிரச்சனைகள் வருது. எனவே நாங்கள் ஆப்கானிஸ்தான் பார்டரை பெரிய அளவில் தடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈரான். அது எப்படி தடுக்க போகிறாங்க, ஏன் தடுக்க போகிறாங்க, அதுக்காக ஆகக்கூடிய செலவுகள் என்ன அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதே மாதிரி நிறைய செய்திகள் காத்துக்கொண்டு இருக்கின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். நேற்று நம்ம 6 பொருளுக்கான காம்போ Kidsbestiயில் போட்டிருந்தோம். kidsbestie.com அந்த 6 பொருளுக்கான காம்போ இம்பாசிபிள் ப்ரைஸில் தான் போட்டிருந்தோம். ஒரு 100-110 குவான்டிட்டி நம்மளால் ரெடி பண்ண முடிஞ்சு. அவ்வளோதான், அது வந்து ஸ்டாக் அவுட் பண்ணியிருப்போம். இப்போ வேறு ஸ்டாக் இல்லை. அடுத்தா மேஜிக் பிளாங்கெட்டை ஒரு ஸ்டாக் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதுதான் உங்களுக்கான ஆஃபராக வரப்போகுது. அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அந்த ப்ரைஸை நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 900 ரூபாய் வரும் என்னை நீங்கள் வாங்க போகிறதா இருந்தால். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் தான். ஈரான் ஆப்கானிஸ்தான் பார்டர் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அந்த ஏரியாக்களில் கிட்டத்தட்ட 13 அடி உயரத்துக்கு நிறைய மதில் சுவர்களை எழுப்பி அந்த 13 அடி சுவருக்கு மேலே நல்ல கம்பி சுருள்களை பொருத்தி நம்முடைய எல்லையை நம்ம பாதுகாக்கணும்ப்பா அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க ஈரான். இந்த எல்லை பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ ரூபாய் செலவழிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட 3 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான தொகை செலவழிக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. 3 மில்லியன் அமெரிக்க டாலரா அப்படின்னா 1-2 வருஷத்துல முடிச்சிருவீங்களாப்பா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாதான். 5லேருந்து 10 வருடங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு மதில் சுவர் கட்டி எழுப்பப்படும் அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிறது இன்னும் முடியலையாப்பா அப்படின்னு கேட்டால், ராஃபா பக்கமாக இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய படையை டனலுக்குள்ளெல்லாம் அனுப்பியிருக்காங்க. அங்கே ஹமாஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக்லாம் நடத்தின பிறகு தான் டனலுக்குள்ளே இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் போயிருக்கும்போது அங்கே ஒரு 6 நபர்களுடைய உடல், 6 பேரில் 5 பேர் இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவர்கள், ஒரு நபர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்கள். இங்கே 6 பேருமே ஹாஸ்டேஜஸாக பிடித்து வைக்கப்பட்ட நபர்கள். அப்போ அவங்கள கொன்று இருக்காங்க ஹமாஸ் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. இஸ்ரேல் தான் அவங்களை கொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்கிறாங்க. இது Tamil Pokkishamத்தில் டீட்டெயிலாக ஒரு காணொலியாக இன்றைக்கி தான் பார்த்தோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு Tamil Pokkishamத்தில் பார்த்துருங்க. அப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய அடுத்த தகவல், இந்த 6 பேருடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது செய்யப்படுகிறது. அப்படி செய்யப்படும் போது நிறைய குண்டுகள் கடந்த 24 மணி நேரத்தில் இந்த 48 மணி நேரத்துக்குள்ளே அவங்களுடைய உடம்புல ரொம்ப க்ளோஸாக வச்சு சுட்டு கொன்று இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது இந்த ரைடு நடக்கிறதுக்கு முன்னாடி தான் இவ்வளோ மாதங்களாக இருந்த அந்த 6 நபர்களை கடைசியாக ஒன்று இஸ்ரேல் அவங்களுடைய ஏர் ரைடில் கொன்று இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஹமாஸ் ரொம்ப க்ளோஸாக அவங்களுடைய கன்னை வச்சு அவங்க ஷூட் பண்ணி கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அப்போது இதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் நிறைய பேர் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அந்த 6 பேருடைய உயிரை காப்பாற்றிருக்கலாம்.
நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அடிபணியாத காரணத்தினால்தான் நெத்தன்யாகு அவர்கள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் ஒன்று வெடித்து வருகிறது. ஐநா சபை வேக்சினேஷன் போலியோ அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி நிறைய ஊடகங்களில் பேசப்பட்ட ஒன்று. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய காசா பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 25 வருடங்களுக்கு பிறகு போலியோ அப்படிங்கிறது வருது. அங்கே மக்கள் எல்லாமே அல்லோல்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட ஒரு 3 தினங்கள் பாஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டு இந்த போலியோ வேக்சின் அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற தகவலை ஐநா சபை பெருமையாக கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப ஹெவியாக ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் சீக்கிரமாகவே வேறு நாடுகளுக்கு கொண்டு செல்வதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன, இதற்கு அனுமதியை யார் தர வேண்டியதாக இருக்கும்? இஸ்ரேல் தர வேண்டியதாக இருக்கும். இப்போ பிரான்சிஸ் அவர்கள் ஆசியா ட்ரிப் அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா நாடுகளிடமும் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை என்னன்னா வேறு எதுவுமே இல்லை, கிளைமேட் சேஞ்சுக்காக எல்லாரும் ஆணித்தனமான முடிவுகளை எடுக்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி நம்ம அந்த முடிவுகளை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முடிவுகளிலிருந்து எந்த நாடுகளும் பின்வாங்கக்கூடாது அப்படின்னா மட்டும்தான் இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத நம்மளால் டேக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ பிரான்சிஸ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ். அடுத்ததாக இஸ்ரேலினுடைய பென்கவீர் அவர்கள் சொல்லியிருப்பது தான். அந்த பென்கவீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் கொன்னுட்டாங்க, உடனடியாக நம்ம என்ன செய்யணும், ஹமாஸை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும், யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம தாக்குதலை ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ராங் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஈரான், ஈராக் இந்த இரண்டு நாட்டு தலைவர்களுடைய மிக முக்கியமான ஒரு நேர்காணல் இல்லாட்டி அவங்க இரண்டு பேருக்கான மீட்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு ஈராக்கில் வச்சு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும், ஈரானுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இங்கே டிஸ்கஸ் செய்யப்பட்டது அப்படிங்கிறதான் தெரியலங்க. நம்ம பாட்டுக்கு ஈரானுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்ல ஈரான் நாங்களும் அப்படி தான்ப்பா சொன்னோம், ஆனால் இன்னும் கொஞ்சம் டிலே வரும், நேரம் வரட்டும் நேரம் வரட்டும்னு காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேலில் நடக்கக்கூடிய அந்த ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது தான். தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இஸ்ரேலினுடைய நெத்தன்யாகு அவர்களுடைய அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபார்முலா 4 கார் ரேஸ் அப்படிங்கிறது முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடந்து அது வெற்றிகரமாக முடித்து வைக்கப்பட்டது என்கிற செய்தியும் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இடம் பிடித்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யா இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே 150க்கும் அதிகமான உக்ரைன் ட்ரோனை நாங்கள் வீழ்த்தியிருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். 150 ட்ரோன் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் பெரிய சைஸ் ட்ரோன் கிடையாது. டாய், அந்த டாய் கேட்டகரியை விட இன்னும் பெரிய ஒரு அடுத்த கேட்டகரி ட்ரோன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெரிய அளவான ஒரு ட்ரோன் தாக்குதலை இன்னைக்கு உக்ரைன் நடத்தியிருக்காங்க. அதில் தான் 150 ட்ரோனை நாங்கள் அழிச்சிருக்கோம் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போ ட்ரோன் வார்ஃபேர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக மாறிட்டே இருக்குது. ஸோ ட்ரோன் அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்காப்பா? மாணவ மாணவிகளை, இளைஞர்களை நீங்கள் ஏதாவது கண்டுபிடிங்க. ஒரு சொடக்கில் அப்படியே 10 ஒரு 100 ட்ரோன் வருதுன்னா அப்படியே கீழே விழுந்துடணும், கொசு மயங்கி கீழே விழுற மாதிரி. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய இராணுவ வீரர்களை இனி நம்மளால் காப்பாற்ற முடியும். ஏன்னா இங்கே இராணுவ வீரர்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு இருக்கிறதே இந்த ட்ரோன் தான். இராணுவ வீரர்கள் எங்கே ஓடினாலும் ஒழிஞ்சாலும் கரெக்டாக ட்ராக் பண்ணி, உங்களுக்கெல்லாம் ட்ரோன் ஃபெசிலிட்டி தெரியும்ல, நம்ம ட்ரோனை வந்து நம்ம கூடவே நடக்க வைக்கலாம். ஜஸ்ட் ஒப்ஜெக்ட் ட்ராக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒப்ஜெக்ட் ட்ராக்கிங் போட்டுட்டோம்னா நம்ம நடக்கிறது, நம்ம ஓடுனா ட்ரோன் ஸ்பீடாக வரும், நம்ம மெதுவாக நடந்தால் ட்ரோன் மெதுவாக அப்படியே வரும். ஸோ இந்த ட்ராக்கிங் என்ன செய்கிறாங்கன்னா எதிரி நாட்டு இராணுவர்கள் மீது வச்சிடுறாங்க. அப்போ எதிரி நாட்டு இராணுவ வீரர் எங்கெல்லாம் ஓடினாலும் சரி, ட்ரெஞ்சுக்குள்ளே படுத்தாலும் சரி, பீரங்கிக்குள்ளே போனாலும் சரி, அந்த ட்ரோன் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சாப்பாட்டுக்கு காத்துட்டு இருக்கிற நாய்க்குட்டி மாதிரி.
திடீர்னு அவன் வெளியில் வந்துட்டானா உடனே ரிலீஸ் பண்ணிடுறாங்க கிரனேடு, டப்புனு கீழே விழுது, இல்லாட்டி அந்த ட்ரோனே இப்போ எங்கே மோதி வெடிச்சிருது. அப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் பயப்படுறாங்க. இந்த ரஷ்யாவாக இருக்கட்டும் உக்ரைனாக இருக்கட்டும், ட்ரோன் வார்ஃபேர் அப்படிங்கிறது இந்த யுத்தத்தில் பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. ஸோ இதிலிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்திய இராணுவ வீரர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வேலை அந்த வேலையாகத்தான் இருக்க போகிறது. இஸ்ரேலினுடைய டாப் ட்ரேட் யூனியன் எல்லாருமே அங்கே நடக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்கு ஆதரவு தெரிவித்து நாளை ஒரு நாள் இஸ்ரேல் முழுவதுமாக முடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டதற்கு என்னால் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு நெத்தன்யாகு அவர்கள். அவர் சொன்ன விஷயத்தை பற்றி பார்க்க போனால் கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி இருப்பது நாங்கள் இல்லை, அது இந்த ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டதுக்கு பின்னாடி நாங்கள் இல்லை, இதுக்கு எல்லாமே காரணம் ஹமாஸ் தான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஹமாஸ்க்கு எதிரான தாக்குதலை அதிகப்படுத்த போகிறோம் என்கிற தகவலும் வெளியிட்டிருக்கிறார். வெஸ்ட் பேங்க்ல இன்னொரு காசா உருவாக்குகிறது இஸ்ரேல் அப்படிங்கிறத இன்னைக்கு பல நாடுகளும் ஒத்துக்கொண்டார்கள். அதுலேயும் ஜோர்டன் அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. அதெல்லாம் மீறி வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு 36 நபர்கள், ஒரே நாளில் 36 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நார்த்தன் வெஸ்ட் பேங்க்ல மட்டும் இஸ்ரேல் ஏற்படுத்தின இழப்புகள், வெஸ்ட் பேங்க்ல நார்த்தன் சைடு மட்டும் இஸ்ரேல் ஏற்படுத்தின இழப்புகளுடைய அந்த அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 மில்லியன் அமெரிக்க டாலர். இந்த 135 மில்லியன் ஒரு பெரிய நாடாக இருந்தால் பரவாயில்லை, நான் சொல்கிறது வெஸ்ட் பேங்க் ஆல்ரெடி அங்கே மீள்குடியமர்த்தல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதாரண ஜாப்லாம் கிடையாது. இஸ்ரேல் நினச்சாதான் ஜாப், அவங்க நினச்சாதான் சேலரி. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அவங்க எவ்வளோ பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமார் 135.2 மில்லியன் அமெரிக்க டாலருக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். வேர்ல்டு செகண்ட் டாலஸ்ட் பர்சன் அப்படிங்கிறவர் இன்னைக்கு கீழே படுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி பாராலிம்பிக்கில் அங்கே கமிட்டி சொன்னதாகும். உங்கள் சைஸுக்கு இங்கே பெட்டு கிடையாது, எனவே கீழே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கீழே படுக்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க, ஆன்டி ஆன்லைன் ட்ரோலிங். யாராவது ஆன்லைன் ட்ரோலிங் பண்ணீங்க அதுக்கு எதிராக நாங்கள் கேம்பெயின் உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். நல்லா இருக்கே, ட்ரோலிங்க்கு எதிராக ஒரு கவர்மெண்ட் அதனுடைய ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்களாம் செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் புதுமையான ஒரு செய்தியாக நாம இங்கே பார்க்கலாம். எகிப்து சவுதி அரேபியா இணைந்து காசால நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ரிக்வெஸ்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். பல நாட்களாக பல மாதங்களாக இதே ரிக்வெஸ்ட்டை இந்த இரண்டு நாடுகள் கொடுத்து வந்தாலும் இஸ்ரேல் அதை காதில் போட்டுக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவினுடைய அந்த ஸ்பை திமிங்கலம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதில் ஒரு திமிங்கலம் என்ன ஆயிடுச்சான், இறந்து நார்வேயினுடைய கடற்கரையில் ஒதுங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அப்போ எங்களை நீ வேவு பார்த்திருக்க ரஷ்யா அப்படின்னு சொல்லி நார்வே இனிமேல் சொன்னாலும் சொல்லலாம். பட் வேவு பார்ப்பதற்காக திமிங்கலம் அப்படிங்கிறதெல்லாம் புதிய கான்செப்ட்லாம் கிடையாதுங்க. புறா வச்சு குண்டுகளை போட வச்சாங்க அப்படிங்கிற அந்த ஷார்ட்ஸ்லாம் நம்ம Tamil Pokkishamத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் கிராஷில் இறந்து போனார் அப்படிங்கிறது தெரியும். அதற்கு காரணம் பேட் வெதர் தான் அப்படிங்கிறத ஈரான் மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷில் ஒரு சட்டம் உருவாகிறது, நீங்கள் திருடிட்டு போன ஆயுதங்கள் எல்லாத்தையுமே உடனடியாக கொண்டு வாங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் கண்டுபிடிச்சு உங்களுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 3872 வெப்பன்ஸ் அப்படிங்கிறது ரிகவர் செய்யப்பட்டிருக்கிறதாம். அது கூடவே 2,86,216 rounds of bullet, 22,201 tear gas shells, 2,139 stun grenades அப்படிங்கிறது எல்லாமே ரிகவரி செய்யப்பட்டிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய இன்டரிம் அரசாங்கம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். மறுபடியும் Kidsbestie யில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய நன்றிகள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.